தற்பொழுது avarum naanum பாகம் 2 இந்த புத்தகத்தின் சிறப்பு பிரதிகளை பெற்றுக்கொள்ள திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்களின் பேரன்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். பேரன்கள் நலன் சபரீசன் மற்றும் இன்பன் உதயநிதி ஆகியோர் தற்போது சிறப்பு பிரதிகளை திருமிகு நந்தினி ரங்கசாமி அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். பெயர்த்திகளுக்கும் சிறப்பு பிரதிகள் வழங்கப்பட இருக்கின்றன. பெயர்த்திகள் நிலானி சபரீசன் மற்றும் தன்மயா உதயநிதி ஆகியோர். மேனாள் நீதியரசர் திருமிகு பவானி சுப்பராயன் அவர்கள் பெயர்த்திகளுக்கு சிறப்பு பிரதிகளை வழங்கி சிறப்பிப்பார்கள். அழகான ஒரு மேடையாக இந்த மேடை மாறி இருக்கிறது. avarum naanum பாகம் ஒன்றின் சிறப்பு பிரதிகளை திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்களது பெயர்த்திகள் பெற்றுக்கொண்ட அந்த மகிழ்வான தருணம் இங்கு இனிய நினைவுகளாக. இதுவே பெரும் பேறு எனலாம். தளபதி அவர்களின் அக வாழ்க்கையையும் புற வாழ்க்கையையும் அழகாக சித்தரிக்கும் நூல். அந்நூலுடன் பேரன் பெயர்த்திகள் தற்போது விழா மேடையில். தளபதி அவர்களுடன் இணைந்த இனிய பயணத்தின் நினைவுகளை மனப்பதிவுகளாக சித்தரித்துள்ளார்கள் திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்கள். பெருமை கொள்ளத்தக்க தருணமாக, மகிழ்வான ஒரு தருணமாக இந்த நொடி மாறியிருக்கிறது. தன் பேரன் பேர்த்திகளுக்கான பொக்கிஷமாக மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கான பொக்கிஷமாக இந்நூலினை எழுதியிருக்கிறார்கள் திருமிகு துர்கா ஸ்டாலின் அவர்கள்.